ஏப்ரல் மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினொன்று ஒன்று. எங்கள் பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை அழைத்து உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் கூடுவதற்கு நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, உம்முடைய கரம் பிடித்து நாங்கள் நடத்துவது நடப்பதற்கு நீர் எங்களுக்கு செய்யவிருக்கின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொரு புனிதர் புனிதலுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீ நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, உம்மையே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே முழு மனதோடு தரிசிப்பதற்கு நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த தவ காலங்களிலே இயேசுவே உம்மை தியானித்து உம்முடைய பாடுகளை ஆண்டவரே எங்களோடு பாடுகளோடு இணைந்து ஆண்டவரே நாங்கள் உம்மோடு ஆண்டவரே இந்த பயணத்தில் நாங்கள் தொடங்குவதற்கு நீர் எங்களுக்கு வலிமையும் ஆற்றலையும் தாரும் தகப்பனே. அன்பு தேவனே, உம்முடைய ஆண்டவரே நிழலில் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுக்கின்றீர் அப்பா. பல நேரங்களிலே இயேசுவே உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்காமல் வெகு தூரம் சென்றிருக்கின்றோம் அப்பா. எங்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்வீராக. அன்பு தகப்பனே, உம்முடைய தூய ஆவியின் மூலம் நீர் ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு பேசுகின்றீரே. அவரே, பல நேரங்களிலே எங்களுடைய கவலைகள் எங்களுடைய மன சோர்வுகளால் தகப்பனே நாங்கள் உம்முடைய வார்த்தையையும் அவரே பரிசுத்தாவின் தூண்டுதலை நாங்கள் கேட்காமல் இருந்திருக்கின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு எங்களுடைய இருதயங்களை திறந்து வைக்கும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே வழி நடத்தியருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பத்தாம் வகுப்பு எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் மனதில் இருக்கின்ற எல்லா பயங்களையும் நீக்கி தகப்பனே ஆண்டவரே சரியான விதத்தில் தகப்பனே அவர்கள் தேர்வுகளை எழுவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே கவலையோடும் கண்ணீரோடும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு ஆண்டவரே எவ்வளவோ ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்றார்கள். அந்த மக்களை ஆண்டவரே நீரை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. பொருளாதார வசதிகளை நீரை பெற்றுக் கொடுத்தலும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே வீடு கட்டுவதற்கு முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு தக்க நேரத்தில் ஆண்டவரே துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும்.
அன்பு ஆண்டவரே, வீதி ஓரங்களிலே அனாதைகளாக, திக்கற்றவர்களாக, வறியோராக தகப்பனே, விதவைகளாக இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே பெண்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே தகப்பனே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை நீரே அரவணைத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள் ஆண்டவரே நீரே அவர்களுக்கு உண்மையான நீதியை பெற்று கொடுத்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே நீ நிறைவாக ஆசீர்வதித்தவர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை அவர்களுக்கு நீரே கொடுப்பீராக. ஒரே உம்முடைய திருச்சபையில் ஒரு பிள்ளைகளாக அவர்கள் வாழுவதற்கு நிறைய கூடவே இருந்து அவர்களை அரவணைத்தருளும். அவர்களுக்கு எல்லா பாதுகாப்பையும் நீரே கொடுத்தருளும் தகப்பனே. கல்லூரி செல்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் உம்முடைய அன்பை மீண்டும் அவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, அவர்களை ஆண்டவரை அரவணைப்பதற்கு உம்முடைய நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களுக்கு ஆண்டவரை தே- அடிப்படை தேவைகளை சந்தித்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரை நிகழ்வுகளுக்கும் ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, பல நேரங்களிலே மற்றவர்களை ஏமாத்தி பிழைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே மனம் மாறும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஒருவருக்கொருவர் ஆண்டவரை மதிப்பு கொடுத்து தகப்பனே, ஆண்டவரே உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே உம்மை போல அன்பை ஆண்டவரை மற்றொருவர் பகிர்ந்து கொள்வதற்கான அந்த மனதை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.